தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது குறித்து மதுரையில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் EPS பதில் கொடுத்தார். அதனை பார்க்கலாம்.
அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதற்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதற்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதற்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.
செங்கோட்டையன் அதிமுகவில் இல்லை, அதனால அவர் பற்றிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் EPS தெரிவித்திருக்கிறார். சற்று முன்பாக அதை நீங்கள் செங்கோட்டையன் தான் கேட்கணும், அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு பதில் சொன்னார். இப்போது அவர் அதிமுகவில் இல்லை, நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு மதுரையில் கேள்வி எழுப்பியிருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் EPS. EPS ஏற்கனவே செங்கோட்டையனை வந்து நீக்கிய பிறகு செங்கோட்டையன் என்ன செய்ய போகிறார் அப்படின்ற கேள்விகள் இருந்தது. செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உள்ளிட்டோர் இணைந்து செயல்படுவார் எதிர்பார்க்கப்பட்ட சூழல் தான் திடீரென தவெகவில் இணைந்திருக்கிறார். தவெகவில் அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி, மண்டல பொறுப்பாளர் பதவி அப்படின்லாம் கொடுக்கப்பட்டிருப்பது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பத்திரிகையாளர்கள் பலரும் இது பற்றிய பார்வைகளை முன்வைக்கிறாங்க. செங்கோட்டையனுடைய அரசியல் அனுபவம் தவெகவுக்கு உதவும், தவெகவுடைய வாக்கு வங்கி, இளைஞர்களுடைய வாக்கு வங்கி செங்கோட்டையன் வெற்றி பெற உதவும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் செங்கோட்டையன் ஏன் இந்த முடிவை எடுத்தார்? செங்கோ செங்கோட்டையன் செல்வதன் மூலமாக அடுத்து ஓபிஎஸ்ஓ தினகரனோ தவெகவோடு கூட்டணி அமைப்பாங்களா? நேற்றைய தினம் திரு டிடிவி அவர்கள் சொன்னது தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி அணி வலுவாகி வருவதாக சொன்னார். அதனுடைய வெளிப்பாடு அப்படின்றதான் செங்கோட்டையன் இணைந்ததா? அப்படி இணைகின்ற போது ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி உள்ளிட்டோரெல்லாம் விஜயோடு சேர்ந்தா Vijay இன்னும் வலிமை பெறுவாரா அப்படின்ற கேள்விகளும் அரசியல் அரங்கத்தில் எழுந்திருக்கிறது.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.